ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான மோர் குழம்பு பற்றி தான். அது எப்படி செய்கிறோம் என்னன்றதை பார்க்கலாம் பாருங்கள். நம்ம வந்து மோர் குழம்பு வந்து நம்ம எல்லா விதமான காய்கறிகளையும் பண்ணிக்கலாம். சவுச்சவு, நீர் காய்கறிகள் எல்லா காய்கறிகளையுமே நம்ம மோர் குழம்பு பண்ணலாம். இன்றைக்கி நான் வெண்டைக்காய் வச்சு தான் இந்த மோர் குழம்பு பண்ண போகிறேன். இந்த மோர் குழம்பு வந்து சாதத்தில், சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளிக்காத தயிராக இருக்கக்கூடாது, ஓரளவுக்காவது புளிச்சிருக்கணும். அப்போ தான் மோர் குழம்பு நல்லாயிருக்கும். இந்த தயிர் வந்து ஒரு 300 கிராம் இருக்கும், மேக்ஸிமம் ஒரு 300 350 கிராம் இருக்கும். அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான காய்கறி இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருக்க காய்கறி வந்து வெண்டைக்காயில் தான் இன்றைக்கி மோர் குழம்பு பண்ண போகிறேன். நீர் காய்கறியான சவுச்சவு, சொரக்காய் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் நம்ம பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். சேனக்கிழங்கு அந்த மாதிரி கிழங்குகள்லையும் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து நான் வந்து வெண்டைக்காயில் தான் மோர் குழம்பு பண்ணுவேன். இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நீள் வாக்கில் கிராஸாக வெட்டுனீங்கன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக இந்த மாதிரி வெட்டிக்கலாம். எல்லாம் உங்களுக்கு தேவையான வெண்டைக்காய்களை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி தயிர் ஊற்றுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க வெண்டைக்காய்களை. வெண்டைக்காய் நிறையா போட்டிங்கன்னா அந்த தயிர் கம்மியாக இருக்கும், இது வெண்டைக்காய் அதிகமாக இருக்கும், குழம்பு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு இன்றைக்கி 50 கிராம் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன் இந்த மாதிரி நீள் வாக்கில். அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மோர் குழம்பு பண்ணுறதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம தயிர் எடுத்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கலாம் மிக்சி ஜாரில். மிக்சி ஜாரில் அடிக்கலைன்னா கூட கையில் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி ஒரு மத்தால் வந்து ஒரு சிலுப்பு சிலுப்பிக்கிட்டிங்கனாலே போதும். இல்லைன்னா ரொம்ப திரள் திரளாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு அடி அடித்தேன். ஒரே ஒரு திருப்பு திருப்புனா போதும். எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சது, 3 பச்சை மிளகா, ஒரு தேங்காய் பத்தை கொஞ்சம், ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இவ்வளோ தான் இதை அரைக்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு துவரம்பருப்பு போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அதோடய வாசனையே அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சி இருந்தால் போட்டுக்கலாம். நான் இன்னும் இஞ்சி காமிக்கலை, நான் இஞ்சி போட்டுக்கிறேன் அரைக்கும் போது. இதெல்லாம் நல்லா குறை குறைன்னு அரைக்காமல் மைய நல்லா அரைச்சிங்க, விழுதாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ரொம்ப கொதிக்கணும், ரொம்ப நேரம் வதக்கணும், ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரே குழம்பு தான். நம்ம எங்கன்னா வெளியில் போகிறோம் டக்குன்னு செய்யணும் அப்படின்னா இந்த குழம்பு செஞ்சுக்கலாம். இப்போ அரைச்சி இட்டு வந்த விழுதுனை வந்து நம்ம முன்னாடியே ஓட்டி வச்சுருக்க அந்த தயிரில் ஊற்றிக்கலாம்.
சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த குழம்பு பிடிக்கும். இப்போ நம்ம அதை கலக்கி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதில் வந்து வேறு எந்த மிளகாத்தூளுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் வந்து அந்த மஞ்சத்தூள் மட்டும்தான் அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து எடுத்து வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதை வந்து நம்ம வேக வச்சுக்கணும். எப்படி பார்த்திங்கன்னா இது வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. அதனால் வந்து வெண்டைக்காய் வேகாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம இந்த வெண்டைக்காயை வதக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி, கம்மியாக கூட எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இப்போது நான் 2 ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம வெண்டைக்காய்களை போட்டு வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம இந்த எண்ணெயிலே வேகும். இல்லைன்னா வந்துங்க கொதிக்க விடாதனால அப்படியே பச்சையாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்காக நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெண்டைக்காய்களை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டுருங்க. இப்போ போடலைன்னா அப்புறமா போட்டிங்கன்னா சேராது காயில் அந்த உப்பு. அதுக்காக இப்போயே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான இந்த காய்க்கு தேவையான உப்பு மட்டும் இதில் போட்டுருங்க. குழம்புக்கு நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் வேகிறது தான் இந்த காய். கொதித்து வேகும்போது வேகாது காய். அதனால் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வந்துருச்சு பாருங்கள். வதங்கி அதில் இருக்க அந்த ஈரப்பசையெல்லாம் போய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ நம்ம இந்த குழம்பு எப்படி தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை காயிட்டோம். அப்போ தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும், இல்லைன்னா மேலே தெறிக்கும். இப்போ நல்லா பாத்திரம் காஞ்ச பின்னாடி எண்ணெய் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து நார்மலாக கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், காஞ்ச மிளகா இதுதான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உளுந்தம்பருப்பு போட்டு தாளிங்க, அதோடய வாசனையே வேறு மாதிரி இருக்கும். மோர் குழம்புக்கு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் உளுந்து போட்டு தாளிச்சாக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக நம்ம தாளிக்கிறோம். இப்போ தாளிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக போட்டாலே நல்லா தான் இருக்கும். பெருங்காய வாசனையும் அதிகமாக இருந்தால் அந்த மோர் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பெருங்காயம் நல்லா கரைஞ்ச பின்னாடி கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையோட மணமும் நல்லாயிருக்கும். எல்லாமே மொத்தமாக சேர்ந்து இந்த மோர் குழம்பு சுவையான ஒரு மோர் குழம்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டான ஒரு மோர் குழம்பாக இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரியான குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி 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 வித்தியாசமான ஒரு குழம்பு வகைகளை நம்ம வச்சு செஞ்சு சாப்பிட்டா தான் நம்மளுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வதங்கின பின்னாடி நம்ம அடித்து வச்சுருக்க அந்த மோர், அந்த பருப்பு வகை அடித்தது எல்லாத்தையுமே மொத்தமாக கலக்கி அந்த தாளிச்சதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த இது வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. சூடாகி சுற்றிலும் லேசாக கொதி வரும் பாருங்கள், அந்த டைமில் நம்ம இறக்கிடணும். இன்னும் கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கலராக வேணுன்றனால இனி ஒரு அரை ஸ்பூனு போட்டிருக்கேன் மஞ்சத்தூள். அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி வேணால் ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஊற்றக்கூடாது இந்த குழம்புக்கு. நான் 350 கிராம் உப்பு, இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு போட்டிருக்கேன். நம்ம வெண்டைக்காய்க்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். அதுக்கு தகுந்தாற் போல் குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளவு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கரண்டியால் நல்லா அடியில் நல்லா கலக்கி விடுங்க. அப்போ தான் வந்து ஏன்னா எல்லாமே வந்து பருப்புலாம் வந்து அடியில் இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த வெண்டைக்காயை வந்து வதக்கி வச்சதை உள்ளே போட்டுடலாம். போட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம நுரக்கொட்டி வரும் பாருங்கள். சுற்றிலும் வந்து நம்மளுக்கு கொதிக்கிறதுக்கு ரெடி ஆகும். பாத்திரத்தை சுற்றிலும் நடுவில் கொதிக்கக்கூடாது, சுற்றிலும் எலும்பி வரும்போதே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றிலும் இந்த கொதித்து நடுவில் நுர கட்டியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொதிச்சிச்சின்னா ரொம்ப திரள் திரளாக வந்துடும் குழம்பு. சூப்பரான மோர் குழம்பு தயாராகிடுச்சு. Thank you.